Vaara Valam வலம் வரும் உலகம்.
இது வாரவலம் செய்திகள். ஐஸ் போதைப் பொருளுடன் பெண்ணொருவர் உட்பட எட்டு பேர், மேலும் போதைப் பொருட்களுடன் எட்டு பேருமாக பதினாறு பேர் போலீசாரினால் கைது. காத்தான்குடியில் சம்பவம். இனி விரிவான செய்திகள். மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் போலீசார் நடத்திய யுக்திய போதை ஒழிப்பு வேலை திட்டத்தின் கீழ் பதினாறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீஸ் நிலைய பதில் பொறுப்பதிகாரி எஸ் ரமேஷ் வாரவலம் செய்திப் பிரிவுக்கு தெரிவித்தார். இச்சுற்றிவளைப்பின் போது இன்று காலை பெண்ணொருவர் காத்தான்குடி இரும்பு தைக்கா வீதியில் வைத்து ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். இவரது கணவர் கடந்த ஒன்பது மாதங்களாக ஐஸ் போதைப் பொருளுடன் சம்பந்தப்பட்ட குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டு சிறைவாசம் அனுபவித்து வருபவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்பெண்ணுடன் எட்டு பேர் காத்தான்குடி பிரதேசத்தில் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தவிர நாவற்குடா, நொச்சுமுனை, கல்லடி பிரதேசங்களிலிருந்து சுமார் நாற்பது லிட்டர் கசிப்புடன் எட்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட நபர்கள் இன்று நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இவர்களிடமிருந்து மீட்கப்பட்ட போதைப் பொருட்களும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பாக காத்தான்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இது வாரவலம் செய்திகள். வாரவலம் செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Vaara Valam வலம் வரும் உலகம்.
Vaara Valam YouTube சேனலோடு இணைந்திருக்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள். லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எமது சேனலின் வெற்றிக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.